ஹாப்பியா, ஹெல்தியா, ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur, two B H K just forty-nine lakhs. Call double seven one seven two seven three seven four seven.
National Arogya Expo மற்றும் ஆயுஷ் கான்க்ளேவ் ஜனவரி ஒன்பது முதல் பன்னிரண்டு வரை Heartfulness Institute, Babuji Memorial Ashram, Manapakkam, Chennai. இதில் கலந்து கொள்வதற்கு பொதுமக்கள் அனைவருக்கும் இலவசம்.
ஆனா ஒன்பதாம் இடத்து ராகு என்னென்ன அற்புதங்கள் செய்யும், எதில் எச்சரிக்கையாக இருக்கும்?
பெரிய அளவுல பொருளாதாரத்துல உயர்றவங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல ராகு. பொது வாழ்க்கையில பொதுமக்கள் மத்தியில மதிப்பு மரியாதை வாழக்கூடியவங்களுக்கு பாருங்க ஒன்பதுல ராகு. பொருளாதார வரவுன்னு வர ஆரம்பிச்சா கட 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 கடன்னு மழை போயிருவாங்க.
ஒன்பதாம் இடத்து ராகு ஓரளவுக்கு நேர்மை நாணயம்லாம் நிறைய இருக்குண்ணாச்சு.
ஆமா, அதாவது நினைச்சு இறைபக்தி அதிகம். இங்கேயும் பெண் தெய்வ வழிபாடு சக்சஸ். இவங்களுக்கு பாம்பு சர்ப்பம் கண்ணுக்கு தென்பட்டாலும் யோகம்தான். இங்க ஏழாம் இடம் பாதிச்சிருக்கு, மன வாழ்க்கையில கவனம் தார ரெண்டாக்கி வரும். இறைசக்தி மிகப்பெரியது என்னாச்சு, மனித ரூபத்துல அவர் வந்து நமக்கு எல்லாருக்கும் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
பார்க்கும் நம்ம உறவுகள் கூட உங்களுக்கு எந்தெந்த இடத்துல ராகு இருக்குன்னு போடுங்க. உதாரணத்துக்கு எனக்கு மூணுல ராகு அப்படின்னு நிறைய பேர் போட்டிருந்தீங்கன்னா மூணு ராகை பற்றி பேசுவோம். ஆறுல ராகு இருக்கு நிறைய போட்டிருந்தீங்கன்னா ஆறு ராகை பற்றி பேசுவோம்.
என்னைக்கு ஒரு லைஃப்ல ஒரு கிரகத்தினால பாதி போறதோ.
சுகமே சொல்லுங்க அண்ணாச்சி.
அண்ணாச்சி வணக்கம், ஐயா வணக்கம்.
அண்ணாச்சி ஒன்பதாம் இடத்து ராகு என்னென்ன அற்புதங்கள் செய்யும், எதில் எச்சரிக்கையாக இருக்குது?
நம்ம பேசக்கூடிய ஒவ்வொரு வீடியோலுமே கண்டிப்பா ஒரு பத்து பாயிண்டாவது இருக்கும்.
ம்
இல்லாத வீடியோன்னு எதுவும் இருக்காது. ஏன் இதை நேயர்களுக்கு சொல்றேன்னா, ஒரு தடவைக்கு இரண்டு முறை இந்த வீடியோவை பார்த்து உங்க ஜாதகத்தோட ஒப்பிட்டு சில விஷயங்களை தெரிஞ்சுக்கங்க.
ம் நீங்களே தெரிஞ்சுக்குங்க.
நீங்களே தெரிஞ்சுக்கலாம். மேற்கொண்டு அதுல உங்களுக்கு விளக்கம் வேணும், அதுல இன்னும் தெளிவா தெரிஞ்சுக்கணும்னா என்னையத்தான் கான்டாக்ட் பண்ண அவசியம் இல்லை. உங்க ஆஸ்தான ஜோசியத்தை கேட்டாலே விளக்கம் கொடுத்துருவார்.
ம் ம் நம்ம சொல்லி கேட்டு கூட சொல்லிக்கலாம்.
எல்லார்ட்டையும் விவரம் இருக்கு, எல்லாருக்குமே தெளிவா சொல்லிடுவாங்க.
தங்கப்பாண்டி அப்படி சொல்லியிருக்காரு, எனக்கு ஒன்பது ராகு எப்போதான் எனக்கு யோகா வரும், பக்கத்தில் கூட செக் பண்ணிக்கோங்க.
ம் கேட்டாலும் அவங்க எடுத்து சொல்லிடுவாங்க.
ம்
உங்களுக்கு ஆஸ்தான ஜோசியத்தை கூட கேட்டுக்கலாம். ஆனா இதுல வந்து மேக்சிமம் கரெக்டா இருக்கும், அச்சப்படையே வேண்டியதில்லை.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயம்.
கேட்டாங்கய்யா? ஆமா. இப்ப நீங்க வந்து ஒன்பதாம் இடத்துல ராகு, ராகு இருக்கலாமான்னு ஒரு கேள்வி வருமா?
ம்
ஐயோ பாக்கியஸ்தானத்துல ராகு இருக்கு சார், என் பாக்கியம் பூரா கெட்டு போயிரும் சார் அப்படின்னு நினைக்காதீங்க. புரியுதா? யாராவது ஒன்பதுல ராகு அப்படின்ட்டு ஏதாவது சொல்லிட்டாங்கன்னு வருத்தப்படாதீங்க. சரியானாச்சி? ஒன்பதாம் இடத்து ராகு நல்லா கவனிச்சுக்கோங்க. அதனுடைய பார்வை நம்ம மூணு பதினொன்னு எடுப்போம், நம்ம எடுப்போம், அதை வச்சு சொல்றோம்.
ம் ம்
அப்ப நல்லா பாருங்க, ஏழாம் இடத்தை பார்த்துரும், இன்னொன்னு பதினொன்னையும் பார்த்துரும். பொது வாழ்க்கையில பொதுமக்கள் மத்தியில மதிப்பு மரியாதை வாழக்கூடியவங்களுக்கு பாருங்க ஒன்பதுல ராகு இருக்கும்.
ம் ம் ம்
பப்ளிக்ல எனக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. பப்ளிக்ல பேரை இழந்து என்னுடைய நேம் எங்க சொந்த பந்த மத்தியில, எங்க உறவுக்காரங்க மத்தியில, எங்க நண்பர்கள் மத்தியில பேர் புகழெல்லாம் போனாலும் திருப்பி அதே மனுஷர்களால உங்களுக்கு ஒரு வாழ்த்து வாங்க வைக்கும் இந்த ஒன்பதாம் இடம் ராகு.
ம் ம் ம், ம், ம்.
எப்படி?
ம்.
ம் ஒரு கால ஆ கொண்டாடுவாங்க.
ஒரு காலத்துல மதிக்காம இருப்பாங்க. ஒரு காலத்துல கொண்டாடுவாங்க. அப்படிதானே?
ஒரு நேரம் எங்க உறவுகள் தள்ளி வச்சிருச்சு, என் நண்பர்களால நான் பாதிக்கப்பட்டேன், என் பெயர் புகழுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னு ஒரு காலகட்டத்தை சந்திச்சாலும் மீண்டும் அவர்களே உங்களை நல்லவர் சொல்ல வைக்கும் ஒன்பதாம் இடத்துல.
ம், ம்.
ஒன்பது ராகு இருந்தா கேது எங்க இருக்கும்? மூணாம் இடத்துல இருக்கும்.
மூணாம் இடத்துல இருக்கும். ம்.
புரியுதா? அப்ப கவனமா கேட்கணும். ஏன் இந்த வார்த்தையை உங்களுக்கு சொல்லுதோம்னா, என்னைய பார்த்துக்கிட்டு உங்க சிந்தனையும் என்ன நான் சொல்றதுக்கு இருக்கணும்.
நிச்சயமா, நிச்சயமா.
அப்பதான் கேள்வி கேட்க முடியும்.
ம்.
நான் மீட்டிங் பேசினாலும் கவனிக்கணும், கவனிச்சுக்கோமே. புரியுதா இல்லையா?
புரியுது அண்ணாச்சி.
ஆமா. அப்ப ஒன்பதாம் இடத்துல ராகு தந்தை ஸ்தானத்துக்கு கொஞ்சம் கவனம். தந்தைக்கு ஒரு பாதிப்பு, தந்தையுடன் பிறந்த ஒரு பெண் சிறப்பில்லை.
ம். ம்.
பெண் இருந்தா தந்தைக்கு ஒரு கண்டம் தப்பிச்சிருப்பாரு, அவருக்கு ஒரு உடல்நல குறைவு இருக்கும், ஒரு ஏமாற்றம் சந்திச்சவரா இருப்பாரு, ஏதாவது தீய பழக்கம் இருக்கும், சீட்டாட்டம் சூதாட்டம் ட்ரிங்க்ஸ் ஏதாவது இருக்கும். அது மற்ற கிரகணவை பார்த்துக்கிட்டு அதை பூஸ்ட் பண்ணணும்.
ம்.
இது பெரும்பாலும் இதை இதுதாங்க மைனஸ். ஒன்பது. இங்கேயும் அரசாங்கம் அரசியல்ல ஒரு ஆர்வம் வரும். அப்ப நான் என்ன சொல்லுவேன்னா, ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கு, கவர்மெண்ட் வேலைக்கு போறியா, காசு கொடுக்காத, முயற்சி பண்ணு. எப்படி முயற்சி பண்ணு, காசு கொடுக்காத, ஆனா விடாம முயற்சி பண்ணு, உனக்கு கிடைக்கும்.
ம்.
ஏன்னா இங்க ஆசைப்பட்டு ஏமாறுறது இந்த ஒன்பதாம் இடத்துல தான்.
ம், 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 ம்.
சீக்கிரமா போயிடணும், சீக்கிரமா அடைஞ்சிடணும். எப்படி அதுல போயிடக்கூடாது.
ம், ம்.
இவர்களுக்கு மூத்தவர்களால ஒரு கவலை உண்டு. அப்பாவுடைய தம்பி தங்கை, இவருக்கு மூத்தவர் ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு சில பாதிப்புகள் இருக்கும், அதை பத்தி ஒரு ஒரி இருக்கும். கரெக்டா? அதே நேரத்துல இவருக்கு மனைவி இருக்காங்கல்ல, வரக்கூடிய மனைவி பெண் ஜாதகம்னா கணவர், ஆண் ஜாதகம் அவங்க பேர்ல டாக்குமெண்ட் இருக்கும், அவங்க பேர்ல ப்ராப்பர்ட்டி இருக்கும்.
இப்ப மனைவியா இருந்தா கணவர் பேர்ல டாக்குமெண்ட் இருக்கும்.
ம் ம் சாதகர் குடும்பத்திலையும் ஒரு புத்திர தோஷம் இருக்கும், மனைவி சைட்லையும் புத்திர தோஷம் இருக்கும்.
கணவரா இருந்தா மனைவி பேர்ல டாக்குமெண்ட் இருக்கும். ம்.
ஆமா சார், எங்களுக்கு ஒரு குழந்தை உருவாகி அழிஞ்சிருச்சு, பிறந்து இறந்துருச்சு. ஜாதகர் வம்சத்திலையும் இங்கேயும் இருக்கும்.
ஒரு டிஎன்ஏ மாதிரி இருக்கு இல்ல அண்ணாச்சி?
ஆமா, சில விஷயங்கள் ஒன்னோட வரும், சில விஷயங்கள் ஒன்னோட வரும்.
ம், ம். ஒண்ணு போல வரும்.
அப்ப இங்க தந்தை ஸ்தானத்துல போய் ராகு உட்கார்ந்துருக்காரு. இவருக்கு தந்தை என்னைக்கு தந்தை பட்டம் கிடைக்கும் அன்னையிலிருந்து உயர்ந்துருவாருன்னு சொல்லணும்.
ம், ம், ம். ஓ! இவருக்கு ஒரு பையனோ பொண்ணோ பிறந்தா அன்னைக்கு இருந்து ஒரு லைஃப வளர்ச்சி ஆரம்பிச்சு.
நல்லா வளர்ச்சி அடைஞ்சிடும்.
ஆ.
இப்ப நான் இப்ப என்னுடைய கணிப்புல என்ன சொல்லுவேன்னா, உங்களுக்கு குழந்தை பிறந்து என்னைக்கு அந்த குழந்தைக்கு ஒன்பது வயசு பதினோரு வயசு ஆகுதோ அதுல இருந்து உங்களுக்கு ஏற்றம் அப்படின்னம்னா அதுவும் சரியா தான் இருக்கும்.
ம்.
சரியா இருக்கும்னு நினைச்சோன்னா சரியா இருக்கும்.
ம்.
நீங்க நினைக்கிறது என்னன்னு தானே.
அன்னைக்கு ஒரு நாள் ஒரு ஜாதகத்தை பார்த்து சொன்னீங்க அண்ணாச்சி. இந்த குழந்தை பிறந்து ஆறாவது வயசுல நீங்க வீடு கட்ட ஆரம்பிச்சீங்கன்னு சொன்னா அவங்க தூக்கிட்டு வந்து உட்காந்து அடுத்த குழந்தைய வச்சு சார் வீடை கட்டிட்டோம், அந்த குழந்தை ரெண்டாவது குழந்தை பிறந்து தூக்கிட்டு வந்தாங்கல்ல.
ஆ ஆ
ம்.
சொன்னாங்கல்ல, இது ஒரு அமைப்பு. இப்போ மனைவி பேர்ல கணவர் பேர்ல சொத்துக்கள் வாங்குறது செய்யறது அதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் கேட்டீங்கன்னா ஆமா வாங்க. இந்த ஜாதகத்துலன்னா தந்தைக்கும் ஒரு கண்டம் சர்ஜரி இருக்கும், நல்லா பார்த்துக்கணும். மனைவிக்கும் ஒரு மருத்துவ செலவு இருக்கும், அது எல்லாத்துக்கும் வர்றது தான்.
ம். இவருக்குமே கூட ஒரு சில நேரங்கள் இருக்கு அண்ணாச்சி.
இவருக்குமே ஒரு மருத்துவ செலவு இருக்கும்.
ஒரு சின்ன சர்ஜரி அந்த லெவலில் மைனர் சர்ஜரி இருக்கு.
ஆமா, இந்த ராகுங்கிறது ஒரு மருத்துவ செலவை கொடுக்கும், உடல் உபாதையை கொடுக்கும்.
ம்.
ஆனா புகழை அந்தஸ்து ஒன்பதாம் இடத்து ராகு அள்ளி அள்ளி கொடுப்பான்.
நிச்சயமா நிச்சயமா அண்ணாச்சி.
எப்படி இருக்க வேண்டிய இடம் வந்து பாக்கியஸ்தானம்.
அள்ளி அள்ளி கொடுப்பாங்க.
இவங்களுக்கு ராகு கால யமகண்டம்லாம் பார்க்க வேண்டியதில்லை.
ம் ம் ம்
ராகு காலம் பார்க்க மாட்டாங்க, அவர் போயான்னு அடிச்சுட்டு இருக்கும்.
ம்
பயணங்கள் அதிர்ஷ்டம், இடம் மாறி புகழடைவார். வெளிநாட்டு தொடர்பு, வெளி மாநில தொடர்பு, வேற்றுமொழி பேசக்கூடியவங்களாலெல்லாம் இவருக்கு லாபம் உண்டு சார்.
ம்
ஒண்ணு இவர் பேசுவாரு, இல்லைன்னா அவங்க மூலம் வரும். என்ன இப்போ ஒன்பதாம் இடத்துல ராகுன்னா எப்படி உங்களுக்கு இருக்க?
ம்
ராகு ஒன்பதுல இருக்கலாம்ல.
நிச்சயமா இருக்கலாம் அண்ணாச்சி.
ஆஹ் இருக்கேன்னு அது எட்டுலையும் நகட்ட முடியாது, பத்துலையும் நகட்ட முடியாது, இருக்கத்தான் செய்யும்.
ம் ம் ம்.
பயப்பட வேண்டாங்கிறது தான் இது.
ஒன்பதாம் இடத்து ராகு ஓரளவுக்கு நேர்மை நாணயம்லாம் நிறைய இருக்கு அண்ணாச்சி உங்ககிட்ட.
ஆமா, அதாவது நினைச்சு ஆரம்ப காலத்துல அவங்க பழக்க வழக்கம் ஒரு மாதிரி என்னாச்சு, பிற்பகுதி நல்லா இருக்கும் என்னாச்சு,
பாடம் கற்றுக்கிட்டதுக்கப்புறம் வேற லெவலில் யோசிக்கிறாங்க.
நல்லா வந்துருக்குச்சு. ஆரம்ப ஒரு ஞானம் கிடைச்ச பிறகு ஒரு வேற மாதிரி உயர்ந்துருவார் என்னாச்சு. இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நினைச்சு இந்த ஜோதிடத்துல பூஜைகள், இவங்க ஃபேமிலியில யாராவது பூஜை பண்ணவங்க இருக்காங்களான்னு கூட கேட்கலாம், ஜோசியம் சொன்னவங்க இருக்காங்க கேட்கலாம், அரசு குடும்பமானு கேட்கலாம்.
ம் ம்
என்ன
ம். அரசு இல்லாட்டி அரசு சம்மந்தப்பட்ட குடும்பம்.
ஆஹ் அதுக்கு சம்மந்தமான கேளுங்க. ஆமாமாங்க, இந்த மூணுக்குள்ள ஒண்ணு அங்க பின்னிக்கிட்டே தான் வரும்.
ம். நடையில ஒரு வேகம் இருக்கு. ஏன் ஒன்பதாம் இடத்து ராகு நட நல்ல ஸ்பீடை தட்ட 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 நடக்கிறாங்க அண்ணாச்சி.
ம் இல்ல, ராகுனாலே உங்களுக்கு ஸ்பீடு தான். அதே மாதிரி பயணங்கள் இருக்கும், பெரிய நகரங்களுக்கு போயிட்டு வர்ற யோகமெல்லாம் எங்களுக்கு இருக்கும்.
ம் ம்
இவங்களுக்கும் மருத்துவ குணம் இருக்கும், இறைபக்தி அதிகம். இங்கேயும் பெண் தெய்வ வழிபாடு சக்சஸ். வாராகி, பைரவர், பைரவரும் கும்பிடலாம்.
ம்
ஆண் தெய்வத்துல பைரவரையும் கும்பிடலாம். இவங்களுக்கு அதெல்லாம் பிடிக்கும். சித்தர் வழிபாடு பிடிக்கும்.
ம்.
இவங்களுக்கு பாம்பு சர்ப்பம் கண்ணுக்கு தென்பட்டாலும் யோகம்தான். சர்ப்பம் வந்துருச்சு, சர்ப்பம் வந்துருச்சுன்னு நினைக்க வேண்டாம்,
என்னைக்கு பாம்பை பார்க்குறாங்களோ அன்னைக்கு யோகன்றீங்களா? என்னைக்கு சும்மா ரோட்டோட அப்படி கிராஸ் பண்ணி போனாலும் இது யோகம் அண்ணாச்சி.
அதை பத்தி ஒண்ணு நினைக்க வேண்டியது.
ம்.
ஒன்பதாம் இடத்து ராகு இதே சொல்றது.
புரியுது.
இப்படி நிறைய இருக்கு என்னாச்சு.
ம்.
பாக்கியஸ்தானம்னு சொல்ல இடத்துல வந்து ராகு இருக்கும் பொழுது பாக்கியங்களை அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பார்.
இப்போ ஒரு சின்ன சந்தேகம் ஆச்சு. இங்கேயும் ஒரு வேளை இந்த பாவ கிரகத்திற்கு சனியோட ராகு அப்படி இருந்துச்சுன்னா அது
இப்ப அது வந்து அந்த உறவுகளுக்கு தான் கெடுக்கும் சார். யாருக்கு கெடுக்கும்? அப்பா இப்ப அங்க போய் சனி உட்காந்துருச்சு, செவ்வாய் உட்காந்துருச்சு அப்படின்னா தந்தை, தந்தையோட உடன் பிறந்தவர்கள் இவங்களுக்கு கடுமையான பாதிப்பு தான் இருக்குமே தவிர யோகத்தை நிச்சயாது கிடைக்காது.
ம் குறைக்காது. ம் ம்.
இவர் போராடி உயர வருவார், வெளியூர் போய் உயர வருவார், எதிர்பார்க்க மாட்டார்.
யார் தெய்வம் எதிர்பார்க்க மாட்டார்.
என்னைக்கு ஒரு சிரமம் வந்துச்சு அன்னையிலிருந்து யோகா வந்துரும்னு சொல்லலாம்.
ம் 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 ம்
ஒன்பதாம் இடத்து ராகு ரொம்ப அற்புதமா இருக்கும்.
ம்
இந்த ஒன்பதாம் இடத்து ராகு நீங்க நல்லா பார்த்துக்கோங்கன்னாச்சு, அது பதினோராம் இடத்து தொடர்பு கொள்றதுனால இருந்துச்சு பெரிய அளவுல பொருளாதாரத்துல உயர்றவங்களுக்கு ஒன்பதாம் இடத்து ராகு.
ம்.
ஏதாவது ஒரு உடல்நல குறைவா இவங்களே ஒரு சின்ன மருந்து எடுத்துக்கிட்டாலும் சரியா போயிடும்.
ம்.
இவங்களுக்கே அந்த அந்த பக்குவம் எல்லாம் இருக்கும்.
அது தேடியும் வரும் உங்களை தேடி.
ஆமா, ஏன்னா மூணாம் இடத்துல கேது,
கேது. ஆ.
கடைசி வாழ்க்கைக்கு பின் வாழ்க்கைக்கு வேண்டியதெல்லாம் சேர்த்துருவாங்க.
ம்.
இங்கேயும் பொதுமக்கள் மத்தியில ஒரு தலைமை தாங்கிறது, பப்ளிக் மத்தியில போய் இருக்கிறது, ஒரு இயக்கங்கள்ல சேர்றது, ஒரு உதவி மனப்பான்மை, இதெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கும்.
ம் ம் ம்
இங்க சூதாட்டத்துல கவனமா இருக்கணும், பேராசையில கவனமா இருக்கணும்.
புரியுது அண்ணாச்சி.
ஆமா, ம்
ஆ ஆன்லைனில் போய் ஆடுறோம், இல்லை இந்த அவங்க கேட்டாங்கன்னு கொடுக்குறோம் அப்படிங்கிறது.
போலி டாக்குமெண்ட்டு இங்க ஆகாது. குறுக்க போறதுக்கு நம்ம கிராஸா போய் நம்ம ஓவர்லுக் பண்ணி போனா இங்க ஆகாது.
ம் ம் ம்
ஏன்னா ராகுங்கிறது சில நேரம் குறுக்கு வழிகளுக்கெல்லாம் அது வரும். இருக்கிற இடம் என்னது?
ம் பாகிஸ்தானா
ஆ டிசிப்ளின் அள்ளி கொடுத்துரும்.
தீய பழக்கங்களுக்கும் உங்க ஆட்படக்கூடாது இல்லையா அண்ணாச்சி?
ஆமா, தீய பழக்கத்துக்கு ஆட் பண்ணக்கூடாது. அதான் சொல்றேன் சார், ராகுங்கிறவன் ஒழுக்கத்துக்கு உண்டான அதிர்ஷ்டத்துக்கு உண்டான ஒரு பாவகமான ஒன்பதாம் பாவத்தில் உட்கார்ந்துருக்காரு. இங்க நீ கரெக்டா இங்க தப்பு பண்ணா உள்ள போயிருவேன்.
ம்
இங்க தப்பு ஆகாது.
ம் ம் ம்
ஒன்பதாம் இடத்துல ராகு அதிர்ஷ்டத்துக்கு குறைய வைக்காது. அதே மாதிரி பாருங்க, இந்த ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கவங்க காலந்தாழ்த்தி ஒரு கல்வி உண்டு.
ம் ம்
லா படிக்கட்டா, மருத்துவம் படிக்கட்டா, jothidam கத்துக்கிட்டா, காலந்தாழ்த்தின ஒரு கல்வி இருக்கும்.
ஜோசியம் படிக்கட்டா, ஆ
சான்றிதழை தொலைச்சிட்டு சேர்றது, செராக்ஸ் எடுக்கிறது இந்த ஆளுதான்.
ம் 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 ம்
இந்த சான்றிதழ் கரெக்டாக வச்சுக்கோங்க. இவங்களுக்கு யாராவது மூத்தவங்க இருந்தா குழந்தைகளால் கவலை.
மூத்தவங்க இருந்தால் குழந்தைங்களால் கவலை அண்ணாச்சி.
மூத்தவங்க யார் இருந்தாங்கன்னா, இந்த ஜாதகருக்கு அக்கா இருக்கு, அண்ணன் இருக்குன்னா பிள்ளைகளால கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கும்.
ம் அந்த அக்கா, அந்த அண்ணன். ம்
மனைவி வழியிலையும் புத்திர தோஷம் இருக்கும்.
ம் ம் ம்
இந்த ஒன்பதாம் இடத்துல ராகுக்கு பாருங்க, நிறைய பேருக்கு ஜாதகருக்கும் இந்த விசகடின்னு ஒண்ணுங்க வந்துகிட்டே இருக்கும்.
ம் ம்
பாம்பு அடிச்சது, பூராங்கடிச்சது, தேளு, அதுக்கப்புறம் நாய், இந்த மாதிரி விஷக்கடி இருக்கும். இது ஒண்ணுக்கு மேற்பட்டவர் சொல்லுவாங்க. ஒரு ஆள் சொன்னாரு, பூரானே எனக்கு மூணு தடவை கடிச்சிச்சுங்காரு.
ம் ம் பாருங்க எவ்வளோ விஷயம் இருக்கு பாருங்க. ஒன்பதாம் இடத்துல ஒரு ராகு இருக்கு.
ஆமாண்ணாச்சி, ஆமா, இது விஷக்கடி இருக்குன்னா ஆமாம்பாங்க.
ம் ம்
இவங்க ஃபேமிலியிலே பார்த்தீங்கன்னா சதயம், சுவாதி, திருவாதிரை இந்த நட்சத்திரங்களே யாருக்காவது இன்னொரு ஆளுக்கு வந்துடும்.
ம் ம் ம்
ஒண்ணு மனைவி மக்களுக்கு வராட்டா பிள்ளைகளுக்காவது வந்துடும்.
ம் ம் ம்
ஒரு நபர்கிட்ட சொல்றேன், எனக்கு இல்லை, மனைவிக்கு இல்லை, என் மகளுக்கும் இல்லை, மருமகன் வந்துட்டாருங்க.
ஆ இதைத்தான் நான் சொல்ல வந்தேன். இல்லைன்னா மர்மனா அந்த நட்சத்திரம் வந்துடும்.
வந்துருது, உள்ள வந்துருது.
ம்
இவங்களும் குறி கேட்கிற இடம், சாமியாடுற இடம், குறி கேட்கிற இடமெல்லாம் போய் கேட்டாங்கன்னா இவங்களுக்கு திருப்தி ஆகுது.
ம்
குறி கேட்கிற இடம், சாமியார், jathagam பார்க்க போன இடங்கள்லாம் பாருங்க ஒன்பதாம் இடத்துல ஆகுது.
ம் ம் ம்
சார், பண வரவுன்னு பொருளாதார வரவுன்னு வர ஆரம்பிச்சா கட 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 கடன்னு மழை போயிருவாங்க சார்.
ம் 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 வர்ற வரைக்கும் தான் கஷ்டம்.
ஆமா,
ஒன்ஸ் வர ஆரம்பிச்சுன்னா கோடிகளை பார்க்கறது ஈஸியாக இருக்கும்.
ரொம்ப ஈஸியா இருக்கும். இங்க ஏழாம் இடம் பாதிச்சிருக்கு, மன வாழ்க்கையில கவனம் தார ரெண்டாக்கிறோம்.
ம்
ஏழாம் இடம் பாதிச்சிருக்கு, யூரின் இன்ஃபெக்ஷன் வரும், கவனமா இருக்கு.
ம் ம்
அஞ்சாம் இடம் பாதிச்சிருக்கு, குழந்தை விஷயத்துல உங்களுக்கு எச்சரிக்கையா இருக்கணும். எச்சரிக்கை என்னன்னு ஒரு வருத்தம் உண்டு. இப்படி ஒன்னோட ஒண்ணு பார்த்து சொல்ல தெரியணும்.
ம் ம் ம். ம்.
ராகு ஒன்பதுல ஜாதகத்துல குரு பார்த்துருச்சா எங்க இருந்தாவது டாப்புக்கு போயிடும், நினைச்சு பார்க்க முடியாத உச்சிக்கு போயிடும்.
ம்.
குரு வந்து பார்த்துருச்சு அல்லது குரு சேர்ந்துருச்சு, குரு பலமா இருக்கு, நினைச்சு பார்க்க முடியாத உச்சத்துல கொண்டு போய் விட்டுரும். ஆனா ஜாதகருக்கு முதல்ல ஒரு பொருளாதாரத்துல கஷ்டம், குடல்ல தொந்தரவு, இப்படி சின்ன சின்னது ஒரு காலத்துல இருக்கும். இப்படித்தான் நீங்க ஜாதகத்தை பார்க்கணும்.
ம். ம். தோஷங்கள் மூணு இருந்தா கூட யோகங்கள் நூறு இருக்கும் போல தெரியுது.
பாவிகள் எவ்வளவு தோஷம் கொடுக்குறாங்களோ அதுக்கு ட்ரிபிள் மடங்கு யோகம் கொடுக்கிறது பாவி மட்டும்தான்.
ம். ம்.
பாவிகளும் நன்மை செய்வார்கள் அப்படிங்கிறது.
நன்மை செய்வார். ம்.
சனி பாரத்தை கொடுப்பாரு.
ம்.
சனி பகவான் ஒருவருக்கு வறுமை சிரமத்தை கொடுக்கிற ஒரு பிளானட் தான். சிலர்லாம் சனின்னா ரொம்ப மைனஸா சொல்றாங்களே, அது கரெக்டு தான். சனி பகவான் சில பார்த்து அதே மாதிரி யோகத்தை கொடுப்பதிலே அவர் முன்னிலையில இருக்கார்.
சனி, ராகு இதெல்லாமே. ம்.
உம் பெரும் பணத்துக்கு சனி பகவானுக்கு ரொம்ப டச் உண்டு.
ம். உண்மை, உண்மை அண்ணாச்சி.
அவர் லாபாதிபதி.
அதான் சொல்லுவாங்க, ராகு திசை கொடுக்க ஆரம்பிச்சிச்சுன்னா தலைமுறைக்கு சேர்த்து கொடுத்துட்டு போயிருப்பாங்க.
சார் என்ன உங்களுக்கு கிடைக்கணுமோ அதை கொடுக்கறது சனி பகவான் தான்.
ம்.
கஷ்டத்தையும் சரி லாபத்தையும் சரி. எவ்வளவுதான் எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டு உருண்டாலும் ஒட்டுறதான் ஒட்டும்பாங்கல்ல, அது சனி பகவான்.
ம்.
இந்த ஒன்பதாம் இடத்து ராகு வந்து பாத்தீங்கன்னா சார், ஒரு ஜாதகத்துல இருந்து குரு பலமாயிட்டாரா சூப்பரா இருக்கும்.
நிச்சயமா, நிச்சயம்.
ரெண்டு கூடையவன் அந்த ஜாதகத்துல பலமானா சூப்பரா இருக்கும்.
ம்.
ஒன்பதாம் இடத்துல ராகு இருந்து சுக்கிரனோ சந்திரனோ பலமானா மீடியாவுல பெரிய ஆளு.
ம். ம். ம்.
யாரு?
மீடியால.
மீடியால பெரிய ஆளு. ஒன்பதுல ராகு இருந்து புதன் பலமானா கமிஷன் கம்யூனிகேஷன் எழுத்துல பெரிய ஆள் ஆயிடுவான்.
ம். ம். ம்.
இப்படி ஒன்னொன்னுக்கு ஒரு கணக்கு இருக்குன்னாச்சி. சோதனத்தை அப்படி ரசிச்சு பார்க்கணும்.
ம்.
எப்படி பார்க்கணும்?
ரசிச்சு பார்க்கணும்.
ரசிச்சு பார்க்கணும்.
அதனால தான் வகுப்புல உட்காந்துருக்க அத்தனை பேரும் சூப்பர் சூப்பர்ன்றாங்க அண்ணாச்சி.
ஆஹ் என்னைய பொறுத்த மட்டில் நல்லா கவனிச்சுக்கோங்க. என்னைய பொறுத்த மட்டில் எந்த ஜோசியர் பேசினாலும் அதுல ஒரு கருத்தை எடுப்பேன்.
ம்.
நான் உங்ககிட்ட அடிக்கடி சொல்லுவேன், என்ன இந்த பாயிண்ட், ஆமா என்ன இது கரெக்டுமே.
ஆமா, நீங்க கூப்பிட்டு பாராட்டுவீங்க அண்ணாச்சி.
எந்த ஒரு ஜோதிடரையும் நான் தரம் குறைஞ்சு எந்த இடத்துலையும் பதிவு செய்ய மாட்டேன். அது அப்படிப்பட்ட ஜாதகம் என் ஜாதகம் இல்லை. எனக்கு அது பிடிக்காது. ஏன்னா எல்லாருமே ஒரு சில ஆற்றலோட தான் பேசுவாங்க. நமக்கு தெரியாத விஷயம் அங்க இருக்கும்,
இறைவன் அனுமதிக்காமல் தொழிலுக்கு வர முடியுமா அண்ணாச்சி?
வர முடியாது.
ம்.
பாத்துக்குங்க. இறைவன் வந்து நேரம் வந்து தரமாட்டாரு. ஒரு ஆள் பேசும்போது ஒரு விஷயம் கிடைக்கும், பிடிச்சுக்கணும். ஒரு புஸ்தகத்தை படிச்சா ஒரு விஷயம் கிடைக்கும், பிடிச்சுக்கணும். பிரபஞ்சம் கொட்டி கொடுக்குது, கெட்டிக்கார அள்ளிக்கோ, நிறைய கிடக்கு. இறைசக்தி மிகப்பெரியதுனாச்சு. மனித ரூபத்துல அவர் வந்து நமக்கு எல்லாருக்கும் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. கரெக்டா?
நிச்சயமா, நிச்சயம்.
ஆமா. இது வந்து என்னோட அனுபவத்தை சொல்றேன். அப்போ ஒன்பதாம் இடத்து ராகு ஒவ்வொரு கிரகத்தையும் பார்த்துக்கிட்டே வரணும். இப்ப ஒன்பதாம் இடத்துல ராகு சனி பார்த்துருச்சு, அல்லது சனி பலமாயிருச்சு, அல்லது பத்தாம் இடம் பலமாயிருச்சு, மூணு தொழில் பண்ணுவாங்க.
ம். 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 ம்.
இந்த பதினொன்னுல ராகு ஒன்பதுல ராகு விட்டதை பிடிக்கும், இழந்ததை மீட்டும். பெரும்பாலும் நான் ராகு இருக்கிற இடத்த பார்த்துட்டே ஜாதகத்தை கணிச்சு டப்பு டப்புன்னு அடிச்சிருவேன்.
ம்.
கேரண்டியா சொல்லுவேன், நீங்க நூறு சதவீதம் வருவீங்க.
ம். ம்.
சரியா?
சரி அண்ணாச்சி.
ஆமா. என்னைக்கு ஒரு லைஃப்ல ஒரு கிரகத்தினால பாதி போறதோ அன்னைக்கு தான் உங்க யோகம் ஸ்டார்ட் ஆகுது.
ம். ம். ம்.
யோகம் ஸ்டார்ட் ஆகுதுன்னா உங்களுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுத்து தான் யோகத்தை தரும்.
ம்.
அப்பதான் நீங்க அதை அடுத்ததை நீங்க தக்க வைப்பீங்க.
ஆமா, இல்லைன்னா அசால்ட் ஆயிரும்ல.
அசால்ட் ஆயிரும்ல.
ம்.
பிறந்ததும் நல்ல ஸ்கூலில் படித்து, நல்ல காலேஜில் படித்து, நல்ல டிகிரி வாங்கிட்டு நல்ல வேலை கிடைச்சிருச்சு.
ஒரு தோல்
எனக்கு கஷ்டமே வரலன்னா கஷ்டமே தெரியாதப்ப பின்னாடி வந்து தாங்க முடியாது அண்ணாச்சி.
இந்த ஒன்பதாம் இடத்து ராகு தாமதமா கல்வி, பிற்காலத்துல படிச்ச கல்வி வர காப்பாத்திரும்.
ம் ம்
படிக்கிற காலத்துல கல்வியை விட தாமதமா ஒரு கல்வி படிச்சேன், அது காப்பாத்திரும்.
ம்
ஒரு ஆள் சொல்றாரு, நாங்க டிகிரி முடிச்சுட்டு வேலைக்கு போயிட்டேன், ஃபோர் இயர்ஸ் கழிச்சு எம்பிஏ படிச்சேன், அதுக்கப்புறம் நான் ஹெச்ஆர் ஆயிட்டேங்க.
ம்
அந்த தாமத கல்வி இங்க யோகத்தை தரும்.
சூப்பர் அண்ணாச்சி, சூப்பர்.
எப்படி எம்ப யோகத்தை கொடுக்கும்?
தாமத கல்வி யோகத்துக்கு.
வெளியூர்ல போய் கல்வி படிக்கிறாங்கல்ல, ஒன்பது அளவுக்கு போக சொல்லிடுவேன்.
ம்
வெளியூர்ல ஒரு கல்வி படிச்சிருன்றுவேன், யோசிக்காத, படிச்சிரு, உனக்கு அது நல்லா இருக்கும்.
யோசிக்காத. ம் ம்
இங்கேயும் தோல்வி அது வந்துச்சா அன்னிலிருந்து யோகம் தான்.
ம் நம்ம பார்க்கும் உறவுகள் அவங்க குழந்தைகளை வெளியே அனுப்ப கொஞ்சம் யோசிச்சுருந்தாங்க. ஒன்பது ராகு இருந்துச்சுன்னா போயிருப்பா, நீ படிச்சுட்டு வாப்பான்னு சொல்லிடணும்.
அதிர்ஷ்டம் அங்க வெளியில, அதிர்ஷ்ட வீட்டுல அந்நிய கிரகம், அதிர்ஷ்ட வீட்டுல அந்நிய கிரகம், வேற கிரகம் இருக்கு.
ம் ம் அந்நிய கிரகம்
இது என்ன ரொம்ப பிரமாதம். அதான் சார் ஜோதிடத்துல நாம ரசிச்சு பார்க்கணும், ரசிச்சு படிக்கணும் சார். ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்து பார்க்கணும். இதா இதுல என்னென்ன மைனஸ், ரைட், ஓகே, அதுக்குள்ள என்ன யோகம் இருக்கு,
எப்போ அவங்களுக்கு வாழ்க்கை ஆரம்பிக்க போகுது, எந்த வயசுல செட்டில் ஆக போகிறாங்க, முத்து இருக்கு.
ம் சிப்புக்குள்ளதான் என்ன இருக்குது, முத்து இருக்கு. புரியுது அண்ணாச்சி?
ம்
நிறைய இருக்கு அண்ணாச்சி. நீங்க அதான் சொல்றேன்ல, என் கூட நீங்க உட்காந்துருங்க, சோசியம் பேசும்போதெல்லாம் நீங்க இருந்து பாருங்க, நாங்க சொல்லக்கூடிய பாயிண்ட்கள்லாம் கரெக்டா இருக்கும். எல்லா கிரகமும் யோகத்தை சொல்லணும் அண்ணாச்சி.
முந்தானத்து கூட அங்கே தானே உட்காந்துருந்தேன்.
ம் எல்லா கிரகமும் யோகத்தை சொல்லிக்கிட்டே வரும்.
ம்
இப்படி இருந்தா நல்லா இருக்கும், இப்படி இருந்தா நல்லா இருக்கும், இப்படி இருந்தா நல்லா இருக்கும்.
கேட்குறப்ப நம்ம ஒரு நாலு பாயிண்ட் எடுத்துக்கலாம். ஒரு ஜாதகத்தை நீங்கள் சொல்கிறப்ப நம்ம ஒரு நாலு நாலு பாயிண்ட் எடுத்து வச்சுக்கலாம்.
ம் ம் நீங்க வந்து எல்லா இடத்துலயும் ராகு இருந்தா பலன் சொல்லுங்கன்னு கேட்டீங்க.
ம் ம்
ஒவ்வொரு சந்திப்புலையும் உங்களுக்கு வந்து எங்கெங்க ராகு இருந்தா என்னென்ன பலன்கிறத நான் சொல்லிடுறேன்.
நிச்சயமா பார்க்கும் நம்ம உறவுகள் கூட உங்களுக்கு எந்தெந்த இடத்துல ராகு இருக்குன்னு போடுங்க. உதாரணத்துக்கு எனக்கு மூணுல ராகு அப்படின்னு நிறைய பேர் போட்டிருந்தீங்கன்னா மூணு ராகை பற்றி பேசுவோம். ஆறுல ராகு இருக்கு நிறைய போட்டிருந்தீங்கன்னா ஆறு ராகை பற்றி பேசுவோம். ஸோ எங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்காத பற்றி பேசுறது இல்லையா அண்ணாச்சி?
ஆமா, இப்ப கீழே போடுதாங்கல்ல, ஐயா நீங்க, ஆமா ஐயா இந்த இந்த விஷயத்த சொல்லுங்க, இந்த விஷயம் விட்டுருச்சும்பீங்க, அதை பதிவு போடுங்க, நாங்க வாய்ப்பு வரும்போது அதை சொல்லிடுறோம்.
ஆமாம், எனக்கு மூணுல ராகு ரெண்டுல ராகுன்னு பார்க்க மெஜாரிட்டியாக யாருக்கு இருக்குது? ம் நிச்சயமா நிச்சயமா.
ஆமா,
அதே மாதிரி ராகு இருக்கிறது பதிவு போட்டாங்க, நம்ம அடுத்து பேசுறப்ப நம்மளுக்கும் அவங்களும் சொல்றதுங்க.
எனக்கு என்ன தெரியுமோ அதை சொல்லுதேன். என் குருநாதர் என்ன சொல்லி கொடுத்தாரோ அதை நான் கண்டுபிடிக்கல, என் குருநாதர் என்ன சொல்லி கொடுத்தாரோ அதை சொல்லிடுறேன்.
நிச்சயம். ம் நிச்சயமா அண்ணாச்சி. பார்க்கும் நம்ம உறவுகள் கமெண்ட்ஸ் போடுறத வச்சு அடுத்தடுத்த விஷயங்கள் ராகு எங்கேருந்து என்னன்னு பேசுவோம் அண்ணாச்சி.
ஆ.
நெஞ்சார்ந்த நன்றிகள் அண்ணாச்சி. சுகமே சொல்லுவேன்.